ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 27இல் பாடல் 26 நீல சிண்டிகையில் என்ற அருணகிரிநாதரின் கந்தர் அலங்கார பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் இனிய தெய்வீக குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிந்து அறிவார். சிவயோகிகளே காலத்தை வென்றிருப்பார். மரிப்பார் வெறும் கர்மிகளே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 26ஆக வந்துள்ள நீலச்சண்டிகையில் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. நீல நிற மயில் வாகனத்தின் மீது ஏறுகின்ற திருமுருகப் பெருமான் எந்த நேரத்திலும் அழகு மிக்க வள்ளி அம்மையாருடன் அருள் புரிவதற்கு வருவார். மேலும் அடியேனின் குருமூர்த்தியாகிய எம்பெருமான் உபதேசித்த மெய்ப்பொருளின் தன்மையை மெல்ல தேர்த்து தெளித்து புரிந்து கொள்வராகிய சிவயோகிகள் மாத்திரமே கால தத்துவத்தை வென்று அதனை கடந்து காலதீரராக இருப்பார்கள். வெறும் கர்மயோகிகளே காலத்துக்கு உட்பட்டு மாய்ந்து போவார் என்ற அழகிய கருத்தை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இந்த பாடலை ஆங்கில வரிகள் The lyrics in English of Neelachandigayil of KANDHAR ALANKARAM now for you.
நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிந்து அறிவார். சிவயோகிகளே காலத்தை வென்றிருப்பார். மரிப்பார் வெறும் கர்மிகளே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.